மகாராஷ்டிரா தேர்தலில் நடைபெற்ற முறைகேடு. மாலை ஐந்து மணிக்கு மேல எப்படி எழுபத்தாறு லட்சம் வாக்குகள் வந்து திடீர்னு பதிவாகுது? நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரபரப்பு குற்றச்சாட்டு. முன்னாள் தேர்தல் ஆணையர் குரேஷி மிகப்பெரிய வருத்தத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்துல விளக்கம் கொடுத்தே ஆக வேண்டும். ஐந்து லட்சம் வாக்குகளுக்கு மேலாக வித்தியாசம் இருக்கிறது, இதற்கு முன்னர் இப்படி நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இருநூற்றி எண்பது தொகுதிகள்ல அதிகப்படியான வாக்குகள் பதிவாகி இருப்பதாக குற்றச்சாட்டுகள் வருது. எட்டு தொகுதிகள்ல குறைவான வாக்கு வித்தியாசம் வந்து காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு நாட்கள் கழித்து எப்படி வந்து புதியதாக இத்தனை லட்சம் வாக்குகள் வந்து புதிதாக உள்ள வரும்ன்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வியை உருவாக்கி இருக்கிறது மகாராஷ்டிரா மாநிலத்துல. இந்த கேள்வி மகாராஷ்டிரால மட்டுமல்ல, ஹரியானா மாநிலத்திலும் இதுதான் நடந்தது, நாடாளுமன்ற தேர்தலிலும் இதுதான் நடந்தது அப்படிங்கிறத பார்த்திருக்கிறோம். இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றதற்கு மிகப்பெரிய சந்தேகங்கள் இருப்பதாக தொடர்ந்து மகாராஷ்டிரா மாநிலத்துல இப்பொழுது மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. தேசிய congress கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் இதை குறிச்சதான கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஏற்கனவே சமீபத்தில் நடந்து முடிஞ்ச ஹரியானா மாநில தேர்தலிலையும் மிகப்பெரிய அளவுல முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொன்னாங்க, குற்றச்சாட்டு வச்சாங்க. பல இடங்கள்ல congress கட்சி ஆதாரங்களோடு தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுக்கப்பட்டும் இன்றளவும் அதை பற்றின எந்த ஒரு விவரமும் வெளிவரவில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஹரியானா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது தொகுதிகளுக்கு மேல வந்து பாஜக வேட்பாளர்கள் குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருப்பதாக குற்றச்சாட்டுகள் வந்தது. அதோடு மட்டும் இல்ல, காலையில எட்டு மணிக்கு ஆன் செய்யப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தினுடைய பேட்டரி அளவு வந்து பனிரெண்டு மணி வரைக்கும் குறையவே இல்லை, தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ்ல இருக்கு அப்படிங்கிற சந்தேகத்தையும் கலப்புனாங்க. அது மட்டும் இல்லாம ஐம்பதாயிரம் வாக்குகள் வந்து ஒரு இடத்துல பதிவாகி இருக்கு அப்படின்னா பதிவானப்ப அந்த தரவுகளோட ஒப்பிடுகிறப்ப தேர்தல் எண்ணிக்கைக்கு அப்புறம் வந்து அந்த தரவுகளோட மேட்ச் பண்ணி பாக்குறப்ப அது வந்து மேட்ச் ஆகல. சோ அந்த இடையில சொருகப்பட்ட அதிக அதிகமாக காண்பிக்கக்கூடிய அந்த வாக்குகள் எல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற கேள்வியை தான் ஹரியானா மாநிலத்துல congress கட்சி குற்றச்சாட்டாக வைக்கிறது. அப்ப ஜம்மு காஷ்மீர்லயும் இப்ப வந்து ஜார்க்கண்ட்லயும் எப்படி ஜெயிச்சாங்க, அங்கேயும் இவிஎம் முறைகேடு இருந்தா அந்த இடத்துலயும் பாஜக தானே வெற்றி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற வாதத்தை பாஜக தரப்புல இருந்து வைக்கிறாங்க. ஆனா முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த மாதிரியான முறைகேடுகள் எல்லா இடத்துலயும் பயன்படுத்தப்படுவதில்லை. முறைகேடுகளான வழிகளை வந்து சில இடத்துலதான் பயன்படுத்துறாங்க. அதுவும் குறிப்பிட்டு எங்கெல்லாம் டஃப் இருக்குதோ அங்கதான் வந்து பிஜேபி தரப்பு பயன்படுத்துவதாக பலரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுல இப்ப ஹரியானா மாநிலத்துல பாத்தீங்கன்னா காலையில எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை வந்து நடைபெற ஆரம்பிக்கிறது. பத்து பத்தரை மணி வரைக்கும் congress கட்சி எல்லா இடங்களிலும் லீடிங் அப்படின்னு சொல்லிட்டு விவரங்கள் வருது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ வலைதளம் வந்து எந்த ஒரு சத்தத்தையுமே காணல. அப்புறம் திடீர்னு பன்னெண்டு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து லீடிங்ல அப்படின்னு சொல்லிட்டு வருது. அந்த மொமெண்டம் வந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் அப்படியே தொடருது. ஜீரோ புள்ளி எட்டு சதவீத வாக்கு வித்தியாசத்துல பிஜேபி வெற்றி பெறுகிறது, congress கட்சி தோற்று போகுது. இதுல என்ன விஷயம் என்னன்னா, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல காலையில எட்டு மணில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ வலைதளத்துல அந்த என்ன எத்தனை வாக்குகள் யார் யாரு எங்கெங்க வந்து லீடிங்ல இருக்கா அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே தொடர்ந்து பதிவிடப்பட்டுக்கிட்டு வந்தது. ஆனா ஹரியானா மாநிலத்துல அப்படி நடக்கல. இதைதான் ஜெய்ராம் ரமேஷ் அவர்களும் ஒரு குற்றச்சாட்டாக முன் வச்சாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாராஷ்டிரா மாநில தேர்தல்ல இப்படி ஒரு தோல்வியை இந்தியா கூட்டணி சந்திக்க வாய்ப்பே இல்லை. நந்தன் அப்படிங்கிற தொகுதியில பாத்தீங்கன்னா congress எம்பியாக இருந்தவர் இறந்து போறாரு. அவர் இப்போ அந்த இடத்துல congress கட்சி வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்கிறது, ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் தேர்தல் நடக்குது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல பிஜேபி வேட்பாளர் வெற்றி பெற்றுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மறு வாக்குப்பதிவுக்கு அந்த வேட்பாளர் போறாரு, congress கட்சி வேட்பாளர். அதுல ஆயிரத்தி நானூறு வாக்குகள் வித்தியாசத்துல congress கட்சி வேட்பாளர் வந்து திரும்பவும் வெற்றி பெறுகிறார். ஆனா சட்டமன்ற தேர்தல்ல ஆறு தொகுதிகளிலுமே பிஜேபி வெற்றி பெறுது. அந்த அளவுக்கு, அதுவும் நாலு மாசம் கூட ஆகல நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இப்பயும் ஆறு மாசத்துக்குள்ளதான் இருக்கு. அதுக்குள்ள அந்த மக்கள் வந்து அவ்வளவு தெளிவாகவா சட்டமன்றத்துக்கு ஒரு கேண்டிடேட்டையும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு கேண்டிடேட்டையும் செலக்ட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். சோ இந்த நேரத்துல nirmala sitharaman அவர்களுடைய கணவர் பர பரப்ப parakala prabhakar வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எஸ் ஒய் குரேஷி முன்னாள் தேர்தல் ஆணையர் அவரும் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. முக்கியமான கேள்விகளை கேட்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு இந்த மோடி அரசாங்கம் பதில் சொல்லுமா அப்படிங்கிறதுதான் ஒரு முக்கியமான கேள்வி. இப்ப வட மாநிலங்கள்ல பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இவிஎம்க்கு எதிராக போராட்டங்கள் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நாடாளுமன்றத்திலையும் அதை குறிச்சதான கேள்விகள் கேட்க போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகளும் வருது. உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே அந்த திரும்பவும் பேலட் பேப்பர் மெத்தடுக்கு வரணும் அப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சார்ஜஸை வந்து அவங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ nirmala sitharaman அவர்கள் கணவருடைய முக்கியமான குற்றச்சாட்டே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தேர்தல் ஆணையத்தினுடைய தரவுகள் படி மகாராஷ்டிராவுல அன்னைக்கு தேர்தல் நடக்கக்கூடிய சாயங்காலத்துல பாத்தீங்கன்னா ஐந்து மணிக்கு மேல ஒட்டுமொத்தமாக எழுபத்தாறு லட்சம் வாக்குகள் வந்து பதிவாகி இருக்கிறது. எழுபத்தாறு லட்சம் பேரு அந்த மாநிலம் முழுக்க அஞ்சு மணிக்கு மேல கியூல நின்று ஓட்டு போட்டாங்களா, திடீர்னு அவங்க எங்க இருந்து வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்படி எழுபத்தாறு லட்சம் பேர் ஒரே நேரத்துல அப்படி பதிவாகுது அப்படின்னா இது வந்து பெரிய மிகப்பெரிய மோசடியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கணும். இல்லை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அன்றைக்கு சாயங்காலத்துல ஒட்டுமொத்தமாக பிஜேபிக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்கணும். அப்படி பிஜேபிக்கு ஆதரவாக ஆயிரம் ஆயிரம் அதிகாரிகள் வாக்கு ஓட்டு போட்டா கூட எழுபத்தாறு லட்சம் வாக்குகள் எப்படி அஞ்சு மணிக்கு மேல பதிவாகும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறாரு. சோ இந்த கேள்வியை வந்து கேள்விக்கு வந்து முறையான பதில் வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்கணும், சந்தேகம்தான். இப்போ இந்த லோக்சபா போல்ல வந்து congress கட்சியினுடைய வேட்பாளர் ஜெயிச்சாருன்னு சொல்றோம் இல்லையா, நன் நண்டட் அப்படிங்கிற தொகுதியில வசந்த் ராவோ சவான் அப்படிங்கிறவரு இறந்து போறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல ரவீந்திர சவான்கிறவர் வந்து அசத்துலதான் வெற்றி பெறாரு. அதுவும் மறு வாக்குப்பதிவுக்கு போனதுக்கு அப்புறம் தான். இடையில பாத்தீங்கன்னா பிஜேபி வெற்றி பெற்றுட்டாங்க அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டாட்டத்துல இருந்தாங்க. அப்புறம் அவர் சந்தேகத்துல மறு வாக்குப்பதிவு போனதுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க பிஜேபி இல்ல congress வந்து வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. சோ இது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா மாநிலத்துல வாக்குப்பதிவு நடந்து அன்றைக்கு ஈவினிங்கே பாத்தீங்கன்னா ஒரு தோராயமான கணக்கை வந்து தேர்தல் ஆணையம் சொல்லுது. இரண்டு நாட்கள் கழித்து வேற ஒரு கணக்கு சொல்றாங்க. அந்த கணக்குல படி பாக்குறப்ப கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து அதிகமாக பதிவாகி இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த கணக்கு தான் மிகப்பெரிய அளவுல இடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அறுபத்தாறு புள்ளி ஜீரோ அஞ்சு ஓட் பர்சன்டேஜ் வந்து ரெண்டு நாள் கழிச்சு வந்து சொல்லுது. அதுக்கு முன்னாடி கம்மியான வாக்கு சதவீதம் தான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி மூன்றரை சதவீதம் தான் வாக்குகள் பதிவாகி இருக்கிறதாக தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறது. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா அறுபத்தாறு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் வந்து எப்படி ப- பதிவாகுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை, இந்த கேள்வியை தான் முன்னாள் தேர்தல் ஆணையர் குறைஷி வந்து கேட்கிறாரு. இவ்வளவு பெரிய வித்தியாசம் நடப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய காலகட்டத்திலயும் அவங்களுடைய காலகட்டத்திலயும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா தேர்தல் நடந்த அன்றைக்கு சாயங்காலத்திலேயே தேர்தல் ஆணையம் வந்து பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆறு கோடியே நாற்பது லட்சம் வாக்குகள் பதிவாகி இருக்கிறதாக சொல்றாங்க. அதே ப சமயத்துல பாத்தீங்கன்னா எண்ணப்பட்ட வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா ஆறு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த இடைப்பட்ட வித்தியாசம்ன்றது எப்படி உள்ள வந்துச்சு, இதுக்கு என்ன கணக்கு வச்சிருக்கிறாங்க, என்ன மாதிரியான ஆதாரங்கள் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை தான் இன்றைக்கு சமூக ஆர்வலர்கள்ல இருந்து பொதுமக்கள்ல இருந்து ஜனநாயகவாதிகள்ல இருந்து எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி. ஸோ இந்த கேள்வி மக்கள் மத்தியில வந்துட்டாலே தேர்தல் ஆணையம் வந்து அதை நிவர்த்தி செய்யக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி எண்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதியில இருநூத்தி எண்பது தொகுதியில பாத்தீங்கன்னா எல்லாருடைய இதுவுமே வந்து வாக்குகள் வந்து அதிகமாக பதிவான மாதிரி தான் கணக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம எட்டு இடத்துல வந்து கம்மியான வாக்குகள் பதிவான மாதிரி கணக்கு இருக்கு. அதாவது ஓட்டு போட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்றைய தேதியில அறிவிச்ச கணக்கும் என்ற அன்னைக்கு வந்த கணக்கும் டேலி ஆகல, அதிகமாக இருக்கு, அதோட ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிற சந்தேகத்தை கலப்புறாங்க. சோ இதற்கு வந்து தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுமா அப்படிங்கிறது தான் ஒரு மாபெரும் சந்தேகம். இப்படி தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல, யாருமே பொறுப்பேற்கல, இதற்குரிய சந்தேகங்களை விலக்கி சொல்லல அப்படின்னா இந்தியா ஒரு ஜனநாயக நாடா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாயிரும். இதை குறிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.